கூலி எஸ் வர்ற வியாழக்கிழமை ரிலீஸ் ஆக போது ரசிகர்கள்லாம் பரபரப்பாக இருக்கிறாங்க. எப்போ என்ன மாதிரி டைம்லலாம் அந்த படத்தை பார்க்க போகிறோம், எத்தனை தடவை பார்க்க போகிறோம் அப்படின்னு பரபரப்பில் இருக்காங்க. அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு சில விஷயங்கள் அப்படியே அரச புரசலாக பேசிட்டே இருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம superstar rajinikanth வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு காமன் மேன் கேரக்டர் எடுத்து நடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில படங்கள் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி என்ன அது காமன் மேன் கேரக்டர் புதுசாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இல்லை சார் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துறைமுகம் மாதிரி காமிக்கிறாங்க, அதில் கூலிங்கிறதுனால அவர் வந்து ஒரு கூலி தொழிலாளியாக நடிச்சிருப்பார், அது மாதிரி இந்த மூட்டை தூக்குறது, அந்த என்ன சொல்கிறது வர்ற அந்த கார்கோ மெட்டீரியல்லாம் தூக்குறது, அந்த மாதிரி நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பால்காரனாக நடிச்சிருக்காரு. எதில்? மலைடா அண்ணாமலை. அதுக்கப்புறம் அவர் ஆட்டோக்காரனா நடிச்சிருக்காரு, பாஷா மாணிக் பாஷா, அங்கே ஆட்டோக்காரனா நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உழைப்பாளி படத்தில் வந்து கூலியாக வருவார். டோக்கன் நம்பர் 777, ரொம்ப லக்கி நம்பர் அப்படின்வார். ஸோ அந்த படத்துலையும் அவர் வந்து ஒரு மூட்டை தூக்குற ஒரு தொழிலாளியாக வருவார். அதுக்கப்புறம் வந்து தீ அப்படிங்கிற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஃபர்ஸ்ட் ஒரு கூலியாக தான் வருவார். ஆட்டோமேட்டிக்காக வந்து நிறைய பேர் அதை வந்து யூகிச்சிட்டாங்க, தீ படத்துலேருந்து அந்த கேரக்டர் தான் அப்படியே இப்போ சுவிட்ச் ஓவர் ஆகி இந்த கூலி படத்துக்கு வருதா அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து தீ படத்துலையும் அவர் வந்து அவருடைய டோக்கன் நம்பர் வந்து அந்த கையில் கட்டிருக்க டோக்கன் நம்பர் வந்து 786. அது மாதிரி இதெல்லாம் கனெக்டட். ஸோ இப்போ உழைப்பாளியாக இருக்கட்டும், அப்போ வந்த இப்போ பால்காரன் அதாவது அண்ணாமலையாக இருக்கட்டும், இதில் நம்ம பாஷா படத்தில் ஆட்டோக்காரனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் முத்துல வீட்டு வேலைக்காரனாக வருவார். இது வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா superstar அவர்கள் வந்து ஒரு காமன் மேன் கேரக்டர் தான் ஆல் டைம் பண்ணுறார். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய கேரக்டருங்கிறது ஏதாவது ஒன்று ரெண்டு படங்களில். இப்போ ஜெயிலரில் வந்து ஒரு ஜெயிலர் வார்டனாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஜெயில் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அப்படின்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணார். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய கேரக்டர் அப்படிங்கிறது ஒரு சில படங்கள்லாம் கூட அதுக்கான வெயிட்டேஜ் இருக்கணும். இந்த போலீஸாக பண்ணாலோ இல்லை அது வந்து ஒரு பெரிய ஒரு டானா பண்ணாலோ அதுக்கான வெயிட்டேஜ் வேணும். அந்த வெயிட்டேஜ் இருந்தால் மட்டும் தான் அந்த மாதிரி கேரக்டர் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு காமன் மேன் கேரக்டர் தான் எப்பவுமே பண்ணுவார். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா இது வரைக்கும் ஒரு 6 டைம் தான் பண்ணியிருக்காரு, அதுக்கு மேலே பண்ணதில்லை அப்படின்னா. நிறையா படத்தில் பண்ணியிருக்காரு. நிறைய படத்தில் வந்து அவர் எப்பவுமே அன்றாடம் உழைக்கும் அந்த மக்களோடு மக்களாக இருப்பது தான் அவருடைய கேரக்டராகவே இருக்கும். அந்த கேரக்டர் தான் பின்னாடி வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற மாதிரி திரைக்கதை இருக்கும். இது வந்து ரெகுலர் விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த படத்துடைய இன்னொரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து ஒரு லார்ஜர் தன் லைஃப் செக்மெண்ட்டாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டாலரில் வந்து தேவா அப்படின்னு போட்டு அதில் ஏதோ வந்து பிளட் குரூப் எல்லாம் போட்டிருக்கு. அது போட்டால் அது வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸரோட இதுவாக தான் இருக்கும். அப்படின்னா சம்பவம் இருக்குது, இவர் ஏன் இவர் வந்து ஆர்மி ஆஃபீஸரோ, இவர் வந்து அந்த மாதிரி ஏதாவது கேரக்டராக இருக்குமோ அப்படின்னு ஏகப்பட்டது பேசிக்கிட்டே போகிறாங்க.
ஓகே, படம் வந்தோன்னு தெரிஞ்சிடும்ல, ஆர்மி ஆஃபீஸரா இல்லை அது என்ன ஏதுங்கிறதெல்லாம் கூடிய சீக்கிரம் அது தெரியதான் போகுது. அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அது என்ன அப்படின்னா, இது ஒரு ரொம்ப ஒரு ஹிஸ்டாரிக்கல் கனெக்ட்னே சொல்லலாம். இந்த கனெக்ட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1975 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆகுது. superstar rajinikanth அவர்கள் அதில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் மட்டுமே பண்ணியிருக்காரு, கதாநாயகன் உலகநாயகன் கமலஹாசன். ஸோ அந்த டைமில் ஒரு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. அந்த தியேட்டர்லாம் இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிறைய தேட்டர்கள் இல்லை, எல்லாம் மல்டிப்ளெக்ஸாக மாறிடுச்சு. பழைய தேட்டரை அப்படியே யாரும் வச்சு ரெனோவேட் பண்ணிட்டாங்க, அதை வேறு மாதிரி ஒரு பேர் வச்சுட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய மாற்றிட்டாங்க. அது மாதிரி மாற்றிக்கிட்டே வந்த காலகட்டங்களில் திடீர்னு இன்னைக்கு ஒரு செய்தி வந்தது என்னென்னா, 1950 அபூர்வ ராகங்கள் நாங்கள் இதே தேட்டர் தான் ரிலீஸ் பண்ணோம், இப்போ கூலியும் இங்கே ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப பெருமைப்படுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுதான் நம்ம டி நகர், சென்னை டி நகரில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற கிருஷ்ணவேணி சினிமாஸ். இந்த கிருஷ்ணவேணி அப்படிங்கிற தேட்டர் வந்து 1975 அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆகும்போது அதே தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு பெருமைக்குரிய விஷயம். 50 ஆண்டுகளாக நாங்கள் superstar படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அந்த தேட்டர் அதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ரொம்ப அவங்க ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ ரசிகர்கள்லாம் பயங்கர இப்போ கொண்டாட்டத்தில் இருக்காங்க. எல்லாரும் கிருஷ்ணவேணி சினிமாஸ் முன்னாடி போய் ஒரு அப்படின்னு ஒரு செல்ஃபி அப்படி எடுத்து வரும்போதே எல்லாரும் தெரிஞ்சிருப்போம், this a theatre you know இந்த Apoorva Raagangal released அந்த day and now this day Coolie day அப்படின்னு சொல்லி எல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறாங்க. ஸோ இன்னைக்கு அந்த விஷயத்தை பார்த்தோம்னா, அப்புறம் இன்னொன்று பார்த்தேன். ஏதாவதுன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இப்படிலாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னு போயிட்டு இருக்கிறப்போ யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் சேல்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 56,000 டிக்கெட் விற்றுருக்காங்க. யூஎஸ்ஏல இருக்கிற தமிழர்கள் அப்படின்னு பார்த்தாலே கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 லட்சம் பேர் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 3 லட்சம் பேர் தான் இருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ 3 லட்சம் பேர், அதில் 56,000 பேர் டிக்கெட் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அதுலேயும் இது வந்து பார்த்தீங்கன்னா 1.3 மில்லியன் தான் பண்ணியிருந்தது லியோ. பட் இது வந்து இந்த ப்ரீ புக்கிங்லேயே அந்த கூலி வந்து 1.7 மில்லியன் பண்ணிடுச்சு அப்படின்ட்டாங்க. 1.7 மில்லியன், ஓகே. அது வந்து எப்படின்னா ஓப்பனிங்லேயே. ஸோ அப்போ இது தொடர்ந்து அடுத்தடுத்து இதெல்லாம் வந்து வெறும் இந்த ட்ரெய்லர் தாமா அப்படின்னு வரல, அந்த மாதிரி அது. இது மெயின் பிக்சர் நீ பார்க்கலையே அப்படின்னு. மெயின் பிக்சர் வரும்போது இன்னும் அதிகமான புக்கிங்ஸ் வருங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இது இன்னொரு அருமையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி படங்கள்ல வந்து ஒரு 3 எலிமெண்ட் முக்கியமான எலிமெண்ட்டாக இருக்குது. இந்த 3 எலிமெண்ட் தான் இந்த படத்துடைய சக்ஸஸ்க்கு காரணமாக இருக்கும் அப்படின்னாங்க. அது என்னென்ன எலிமெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த படத்துடைய இன்டர்வல் பிளாக். கூலி படத்துடைய இன்டர்வல் பிளாக்ல வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு logeshkanagaraj. அந்த ட்விஸ்ட் வந்து ரொம்ப ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா என்ஜாய் பண்ண போறாங்க அந்த ட்விஸ்ட்டை. அதுக்கப்புறம் வந்து அந்த இன்டர்வல் பிளாக் அப்புறம் செகண்ட் ஹாஃப் படம் வேற லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஒன்று. அடுத்தது பார்த்தோம்னா அந்த அந்த ட்விஸ்ட் அப்படிங்கிறப்போ அதோட கண்டினியூட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். That is vintage look of superstar Rajinikanth sir. So superstar Rajinikanth அவர்கள் வந்து விண்டேஜ் லுக்கில் வர்றது அப்படிங்கிறப்போ அந்த பீடி மாத்திரை ஷார்ட், அதான் அந்த நெகட்டிவ்ல வரல, அந்த இதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். அது ஒரு சக்ஸஸ்க்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்டர்வல் பிளாக்கு, செகண்ட் வந்து அந்த விண்டேஜ் லுக், மூணாவது ஒரு மேட்டர் சொன்னாங்க, அது எனக்கு தெரிஞ்சு ரிவீல் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அதை கேட்டப்போ தான் எனக்கு வந்து ஆஹா இப்படியா விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த படத்தில் வந்து நடித்த கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம nagerjuna நடிச்சிருக்காரு, sruthihasan நடிச்சிருக்கிறாங்க, உபேந்திரா நடிச்சிருக்காரு, சோபின் நடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் சத்யராஜ் சார் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வரிசையாக சொல்லிட்டே போனால் இதில் முக்கியமான ஒரு ஆர்டிஸ்ட் விட்டேன்னு பார்க்குறீங்களா? இல்லை, ஆமீர் கான். ஸோ ஆமீர் கான் எப்போ வர்றாரு அப்படின்னு கேட்டால், இதில் வந்து என்னென்னா nagerjuna வந்து இந்த கிளைமேக்ஸ் அண்ட் ப்ரீ கிளைமேக்ஸ் அந்த டைமில் வந்து Nagarjuna wraps up, after Nagarjuna wraps up Aamir Khan என்ட்ரின்னு போடுறாங்க. ஒருவேளை அது ரோலெக்ஸ் மாதிரி ஒரு சம்பவமாக இருக்குமோ அப்படிங்கிறது இன்னும் தெரியல. ஸோ அதனால் வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுது. அண்ட் இந்த படத்தில் இந்த நடிகர்கள்லாம் நடித்ததுக்காகவே இது ஒரு பெரிய மாஸ் அட்ராக்ஷனாக இருக்கும். அநேகமாக இந்த படத்துக்கு அப்புறம் லோகேஷ் வந்து ஹிந்தியில் ஒரு படம், தெலுங்குல ஒரு படம், கன்னடத்தில் ஒரு படம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா லோகேஷுடைய அந்த மேக்கிங், அவர் மேலே வச்சிருக்க எக்ஸ்பெக்டேஷன்ஸு, ப்ரொடியூசர்கிட்ட அவர் நடந்துக்கிட்டது, அதே மாதிரி இவ்வளோ பெரிய மாஸ் சப்ஜெக்டை பண்ணுறாரு அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம அட்லி இது மாதிரி பண்ணி நார்த்துக்கு போனார், ஜவான் பண்ணார், அதுக்கப்புறம் ஷாருக் கான் வச்சு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனோன்னா இப்போ வந்து அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு சூப்பர் படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து லோகேஷ் கனகராஜும் அடுத்து ஒரு பிக்கெஸ்ட் டிராவலுக்கு போவார்னு நினைக்கிறேன். ஒரு பிக்கெஸ்ட் டிராவலுக்கு போனா I think he'll be the mass and mass successful director of Tamil cinema industry. So அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. So mass successful director of Tamil cinema industry. So அதில் வந்து ஆடியோ லான்ச்லேயே வந்து கலாநிதி மாறன் வந்து ஒன்று சொன்னார், அது வேற ஒரு அவதாரம் அப்படின்னாரு. ஆனால் ஆள் பார்க்குறதுக்கு வந்து ஒல்லியாக இருக்காரு, இப்போ பார்த்துருப்பீங்க, நல்ல பாடியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாரு. அவர் அடுத்ததாக ஒரு அவதாரம் எடுக்க போறாரு, அந்த அவதாரத்துக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்ட்டார். அந்த அவதாரம் ஒருவேளை logeshkanagaraj நடிக்க ஆரம்பிக்க போறாரோ? ஏற்கனவே அவரும் sruthihasanும் சேர்ந்து ஒரு ஆல்பம் சாங் நினைக்கிறேன், ஏதோ ஒரு சாங் தான் நினைக்கிறேன், சாங்கு ஏதோ ஒரு விஷயம் அது மாதிரி ஒன்று பண்ண இப்போ ஸ்டில்ஸ்லாம் வந்தப்போ அதுக்கே பரபரப்பு, எல்சியூல அடுத்தது லோக்கியே களம் இறங்குறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ logeshkanagaraj வந்து அடுத்தது நடிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயத்தில் nagerjuna போன்ற நடிகர்கள் வந்து இங்கே நடிக்கும்போது அவங்க எக்ஸ்பீரியன்ஸை, லோகேஷுடைய டைரக்ஷனல் எக்ஸ்பீரியன்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூடிய சீக்கிரம் வந்து இந்த கூலியுடைய சக்சஸ்க்கு பிறகு அந்த பக்கமா தெலுங்குல போய் படம் எடுக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதே சமயத்துல ஹிந்திலையும் படம் எடுக்கிறதுக்கு ஆமீர் கான் ஆல்ரெடி பேசியிருப்பார், எனக்கு தெரிஞ்சு பேசியிருப்பாங்க. logeshkanagaraj நல்ல ஸ்கிரிப்ட் கேட்டிருப்பாரு. என்ன அந்த ஸ்கிரிப்டை கதை கேட்டு தான் ஓகே பண்ணுவார். அந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணி நடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆனாலும் ஆயிடும். காரணம், Aamir Khan is like that. அது ரொம்ப முக்கியம். அவர் ரொம்ப செலக்டிவாக தான் நடிப்பார், செலக்ட் பண்ணி தான் நடிப்பார். எஸ், இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காத்திருக்கு. அண்ட் superstar rajinikanth இந்த கூலி கிட்டத்தட்ட இதில் ரொம்ப பெருமையாக இருந்த விஷயம் என்னன்னா, அந்த 50 ஆண்டுகளாக அந்த ஒரே தேட்டரில் நிறைய rajini சார் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்கிறதும், அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆன அதே தேட்டரில் தற்போது கூலி படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான் பயங்கர பயங்கர ஹாப்பியாக இருந்தது. இந்த 50 இயர்ஸ் ஆஃப் ட்ராவல் அப்படிங்கிறது. அண்ட் இதில் காமன் மேனாக superstar rajinikanth நடிச்சிருக்கார் அப்படிங்கும்போது அந்த காமன் மேனோட லுக்கு ஃபீல் எல்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன சொல்றீங்க?